ரிஷப ராசி சொன்ன சொல்லை காப்பாத்த உசுரையும் கொடுப்பீங்க. சுயநலம்னா என்னன்னே தெரியாது. குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பொறுப்பும் ரிஷப ராசிக்காரர்கள் அந்த வீட்டில் சின்ன பிள்ளையாகவே இருந்தாலும் சரிங்க, தன்னாலே இவங்க எடுத்துப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாத நிறைய மன கஷ்டங்கள் இவங்களுக்குள்ள இருக்கும். பார்க்குறவங்களுக்கு தெரியாது இவங்களுக்கு என்ன கஷ்டம்னு. மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இவங்க வெளித்தோற்றம் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க. கதறி கதறி அழுதாலும் இனி ரிஷபத்துடைய வாழ்க்கையில மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு தலை விதி மாறப்போகுது. என்னம்மா ஆல்ரெடி கஷ்டத்துல தான் இருக்கோம், இனி நாங்கள் அழுதாலும் எங்களுடைய தலைவிதி மாறாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. நீங்கள் அழுது புரண்ட காலம் போயிடுச்சு. இனி நிம்மதியான வாழ்க்கைக்கான வெளிச்சமான பாதை உங்களுக்கு தென்பட போகுதுங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறோங்க. அது என்னம்மா, ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது அல்லல் படக்கூடிய வாழ்க்கை தானே. சதா நேரமும் கடவுளை நம்பி தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒரு மாற்றம் வரலின்னு கூட யோசிப்பீங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் 4 கிரகங்களுடைய சேர்க்கை ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுதுங்க. அற்புத யோகம் உண்டாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சதுர் கிரக யோகம். ஜோதிட சாஸ்திரப்படி 4 கிரகங்களுடைய சேர்க்கையை தான் நாங்கள் சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில மீன ராசியில சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இது ஒரு அரிய நிகழ்வுங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சேர்க்கை தான் ஒரு நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். அதாவது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அங்கு நீச்சமாக போறார். அந்த நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கு. இது மட்டும் இல்லாம சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். இது சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம். ஸோ ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுவதனால அண்மை காலமா பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. செல்வாக்கா வாழ்ந்த நீங்க கடன் அதிகமாகி மதிப்பு மரியாதை இல்லாம சொத்துக்கள் இல்லாம எல்லாத்தையும் இழந்திருந்த நீங்க அது குடும்பத்திலேயே சோகம் சூழ்ந்திருக்குங்க. இது எல்லாமே அப்படியே மாறப்போகுது. இப்ப 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல 4 கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுவதனால உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் உச்ச பலத்துல இருக்கிறதுனால இது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரப்போகுது. கடன் சுமை குறைய போகுது. தொழிலில் நல்ல லாபம் பார்க்க போறீங்க. முதலீட்டிலும் நல்ல லாபம் அதிகரிக்க போகுது. இதன் காரணமா தொழிலில் முன்னேற்றம் இருக்க போகுது. பணவரவு திருப்திகரமா இருக்க போகுதுங்க. இது மட்டும் இல்லாம தொழிலில் விரிவாக்கம் இருக்கும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கி திருமண யோகம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். இதுவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாக போகுது. காதல் உறவு வெற்றிகரமாக திருமணத்தில் நிறைவேற போகுது. எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. உங்களுடைய பல நாள் சொந்த வீடு கனவு இருக்கு இல்லையா, அதெல்லாம் இப்ப நனவாக போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிரகாசமான வாழ்க்கை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் இல்லாம உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலையுமே நீங்க தொடக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றி கிடைக்கும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், நகை நட்டு ஆபரண சேர்க்கை உண்டாகுதுங்க. உங்களுடைய நீண்டகால திட்டங்கள் எல்லாமே இப்ப செயல்படுத்துவதற்கான சரியான காலங்க இது. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. மருத்துவ செலவுகள் குறைய போகுது. உறவுக்காரர்கள் நண்பர்கள் உடனான மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யமாக இருக்க போறீங்க. குடும்ப உறவுகள்ல குழந்தைகளுடைய கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்தையும் சரியா பிளான் பண்ணி செய்வீங்க. எல்லாமே நல்லதா தான் நடக்க போகுது. இருந்தாலும் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கவனம் தேவை. சரியான நேரத்துக்கு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க. முதல்ல ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து முடியும். இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு நினைச்சா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உகந்த தெய்வமான சிவபெருமானை அனுதினமும் வழிபாடு செய்ய முடியாத காரியங்கள் கூட முடியுங்க. தினம் தினம் வழிபாடு செய்ய சொல்லி இருக்கோம். அது முடியாத பட்சத்துல திங்கட்கிழமைகள் தோறும் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வில்வ மாலை சாற்றி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய ரிஷப ராசிக்காருடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகுங்க. அந்த சிவபெருமான் உங்களுடைய வாழ்க்கை நிலையை நல்ல விதமா மாத்தி கொடுப்பார். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இன்னும் விரிவா நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா தெளிவு கிடைக்கும். ரிஷப ராசி karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற உங்களுக்கு யோகமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியனால உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், வழக்குகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்குது. வேலையே இல்லம்மா, வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்குது.
கடந்த கால நெருக்கடிகள் எல்லாமே விலகி போகுது. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால வருமானம் உயருதுங்க. புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். ராகுவனால வருமானம் அதிகமாகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது. புதிய முயற்சிகள்ல கூட லாபம் உண்டாகுது. அந்நியர்களால கூட உங்களுக்கு லாபம் கூடுதுங்க. உங்களுடைய மனசு தெளிவடையும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். நேற்றைய பிரச்சனை கூட இன்னைக்கு முடிவுக்கு வருது. பூர்வீக சொத்துக்களில் ஏற்படுற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வரன் அமையும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தேனுபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய வளம் கூடும், நலம் கூடும். அடுத்து rohini நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு நினைச்சது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். முதல் விஷயம், பணவரவு அதிகமாகுது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. கடந்த கால நெருக்கடிகள் விலகுது. சனி பகவானா உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளும் மறையுது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது இருந்த வழக்குகள் ஒரு முடிவு கிடைக்கும். வேலையை விட்டுட்டு போப்பா அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் திரும்பவும் வேலை கொடுத்து உங்க மேல தப்பு இல்லைங்கிறத உணர்ந்திருப்பாங்க. அதே மாதிரி வேலையே இல்லை அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. தெய்வ அருளும் பெரியவர்களுடைய உதவியும் கிடைக்குதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. பல நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். தொண்டர்களுடைய பலம் கூடுதுங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க. தொழில் தொடங்குவதுக்கான உதவிகள் தன்னால் தேடி வரும். பொன் பொருள் சேருதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகுது. ஒரு சிலர் எல்லாம் புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. செவ்வாய் சஞ்சாரம் பண்ணுறதுனால வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் நிதானத்தை பயன்படுத்துங்க. மற்றவங்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. அது நமக்கு நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. அடுத்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில் முழு கவனம் செலுத்துவதனால நல்ல லாபம் பார்ப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய உடலும் சரி மனமும் சரி சீராகும். வாழ்க்கையில வளம் கூடும், நலம் கூடும், செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்து mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்திலும் துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதர் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களுடைய செயல்பாடுகளை ஒரு நல்ல வேகத்தை கொடுக்கிறார். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லது. வரவு செலவுகளில் உயர்வு உண்டுங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானத்தை கொடுக்கிறார். இவரை தொடர்ந்து சூரிய பகவானும் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகள் இருந்து இப்போ விடுதலை கிடைக்குது.
நேற்றைய முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் வெற்றியாக மாறுது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பெரியவங்களுடைய துணையும் ஆசீர்வாதமும் உண்டாகுது. அடுத்ததா ஜென்ம ராசிக்குள்ள குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால அலைச்சல்கள் மறையுது, செல்வாக்கு உயருது. புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் ஏற்படுதுங்க. தடைப்பட்ட முயற்சிகள் கூட இப்ப வெற்றி கிடைக்குது. அடுத்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் முடிவு கிடைக்குது. அடுத்து பிள்ளைகள் வழியில உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி அவர்களுடைய செயல்பாடுகளாலையும் அவர்களாலையும் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகுது. அடுத்ததா வெளிநாடு செல்வதற்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இப்ப நிறைவேறுதுங்க. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் மனஸ்தாபங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகமாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மனம் படிப்புல இருக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய மகிழ்ச்சி உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் மற்றும் நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் சிறப்பான பலன்களை பார்க்கணும்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால அவர் கூடவே ராகுவும் இணையறதுனால மிக நல்ல யோகமான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. நினைச்ச காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால பண வசதி கூடுது. தெய்வ சிந்தனைகள் அதிகமாகுது. வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி நீங்கி ஒரு பிடிப்பு உண்டாகுது. சுப காரியங்கள் சம்பந்தமான நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். இடமாற்றம் உண்டாகும். எதிர்பாராத திடீர் வரவு உண்டாகும். அடுத்து தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி ஆட்சியாக இருக்கிறதுனால தொழில வியாபாரத்துல சுப செலவு ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கடுமையா உழைக்க வேண்டி இருக்கும். மேலிடத்திலையும் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. அடுத்து குடும்பாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல அடுத்தவங்களால இருந்த பிரச்சனைகள் இப்ப தீருது. நீங்க ஒன்று சொன்னா அது மறுபேச்சுக்கு வீட்டில் யாருமே பேச மாட்டாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளுடைய விஷயத்துல கவனமா இருங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த சோர்வு நீங்கி உற்சாகமா இருக்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்த தகவல்களும் சாதகமா வரும். பண வரத்து கூடுது. அடுத்து கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுது. கடன் பிரச்சனைகள் தீருது. உங்களுடைய வாக்கு வன்மையினால எல்லா விதங்களையும் நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. பண வரவு மனசுக்கு திருப்தி ஏற்படுத்துது. புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்குது. அவங்களுடைய நட்புனால உங்களுக்கு தேவையான உதவிகள் ஏற்படுது. எந்த ஒரு விஷயத்திலும் முன்னேற்றம் உண்டுங்க. அடுத்து அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாமே இப்ப சாதகமா முடிஞ்சு வருங்க. வண்டி வாகனங்களை பயன்படுத்துறப்ப மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. தொழிலில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை அப்படிங்கிறது சீரா இருக்குது.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் உண்டு. மனசுல உற்சாகம் ஏற்படுதுங்க. நீங்க எதிர்பார்த்த மேல் படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் இப்ப கிடைக்குதுங்க. குறிப்பா எல்லா விதங்கள்லையும் சாதகமான போக்கு காணப்படுது. துணிச்சலாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காரியங்கள்ல இருந்த தடைகள் தாமதங்கள் இப்ப விலகுது. வியாபாரத்துல இருந்த சிறு தடைகள் கூட இப்ப மறைந்து போகும். எதிர்பார்த்த பணம் வரும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது உயருதுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய நலன்ல அதிகமா அக்கறை எடுத்துப்பீங்க. எல்லா விதங்கள்லையும் உங்களுடைய அனுசரணையான செயல்பாடுகள் உங்களுக்கு உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் வீட்டில் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய பண கஷ்டம் தீரும். இல்லத்துல மகிழ்ச்சி உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் மற்றும் வெள்ளி. பொதுப்படியாக ரிஷபராசிகளுக்கு இந்த கிழமை அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை பயன்படுத்திக்கோங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலான நன்மைகளை கொண்டு முடியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லா விதங்களையும் ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்ட போகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எப்படி பார்த்தாலும் சரி, உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எப்பவுமே ரிஷபராசி அனுதினமும் சிவபெருமானை நினைக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் தொட முடியாது. அவரை நினைச்சிட்டு எதையும் செஞ்சு பாருங்க. நீங்க நினைக்கிறத அவர் நடத்தி கொடுப்பார். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.